இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் பருத்தியில் ஒருங்கிணைந்த நோய் மேலாண்மை குறித்து விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் பருத்தி ஆராய்ச்சி நிலைய பயிர் நோயியல் துறையின் பேராசிரியர் முனைவர் ஆர். விமலா அவர்கள் தரும் தகவல்கள்.
இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பருத்தியில் என்னென்ன நோயெலாம் ஏற்படும், அதை நம்ம எப்படி கட்டுப்படுத்தலாங்கிறத பற்றி தான் நான் இப்போ பேச போகிறேன். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா, பருத்தியை பொறுத்தவரை பல்வேறு வகையான நோய்கள் பருத்தியை தாக்கி மகசூல் இழப்பை ஏற்படுத்துது. அதில் பல்வேறு வகையான நோய்கள்னு எடுத்துக்கிட்டோன்னா என்னென்ன நோயின்னு பார்த்தீங்கன்னா, பூசண நோயாக இருக்கலாம், பாக்டீரியா நோயாக இருக்கலாம், வைரஸ் நோயாக இருக்கலாம். இப்படி ஏகப்பட்ட நோய்கள் பருத்தி செடியை தாக்கி மகசூல் இழப்பை ஏற்படுத்துது. முதல்ல வந்து நம்ம பூசண நோய்கள் என்னென்ன பூசண நோயெல்லாம் பருத்தியை தாக்குது அப்படிங்கிறத பற்றி சொல்கிறேன். பூசண நோயை பொறுத்த வரைக்கும் மிக மிக முக்கியமாக உள்ள ஒரு நோய் என்னென்னா வேரழுகல் நோய். அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா வாடல் நோய், அதுக்கு அடுத்து இலைப்புள்ளி நோய், அதுக்கடுத்து தயிர் புள்ளி நோய். இதெல்லாம் தான் பூசண வகை நோய்கள். இப்போ எந்த ஒரு நோய்க்குமே நம்ம கட்டுப்பாடு பண்ணணும் அப்படின்னா அந்த நோயோட அறிகுறிகள் பற்றி தெரிஞ்சிருக்கிறது அவசியம். அப்போ நம்ம என்னென்ன அறிகுறிகள்லாம், ஒவ்வொரு நோயும் என்னென்ன அறிகுறிகள், அதாவது செடிகளில் என்னென்ன தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். முதல்ல வந்து வேரழுகல் நோய். இந்த வேரழுகல் நோய் தாக்கத்தினால என்ன செடி எப்படி ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேர் பேர்லேயே இருக்கிற மாதிரி வேர் வந்து அழுகி போயிடும். இந்த வேர் வந்து அழுகிறதுனால செடி வந்து அப்படியே ஃபுல் முழு செடியுமே காஞ்சு போயிடும். அந்த அதனால் மகசூல் இழப்பு வந்து வெகுவாக இருக்கும். இந்த ஸ்ரீவில்லிபுத்தூரை பொறுத்த வரைக்கும் இந்த வேரழுகல் நோய் தான் மிக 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 முக்கியமான ஒரு பிரச்சனை. இந்த விருதுநகர் மாவட்டத்தில், தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டத்தில் இந்த வேரழுகல் நோய் பிரச்சனை பெரிய பிரச்சனையாக இருக்கும். ஏன்னா இதனால் செடி முழு முழுவதும் காய்ந்து விடுவதனால் மகசூல் இழப்பு வெகுவாக இருக்கிறது. இதுதான் வேரழுகல் நோயோட அறிகுறி. அடுத்து பார்த்தா வாடல் வாடல் நோய். இந்த வாடல் நோயும் வேரழுகல் நோய் அறிகுறியும் ஏ ஏறத்தாழ ஒன்று போல தான் இருக்கும். ஒரே ஒரு வித்தியாசம் என்னென்னா, வேரழுகல் நோய் பாதித்த செடியை வந்து நம்ம கையில் பிடிச்சி இழுத்தா ஈஸியாக வந்துடும். ஆனால் வாடல் நோய் பாதித்த செடியை வந்து நம்ம பிடிச்சி இழுத்தோம்னா ஈஸியாக வராது. இதில் வந்து வேர்பகுதி வந்து வாடல் நோயை பொறுத்த வரைக்கும் வேர்பகுதி அந்த அளவு அழுகாது. ஆனால் நம்ம பாதித்த செடியை பிடுங்கி அந்த தண்டு பகுதியை பிரித்து பார்த்தோம்னா அதில் பழுப்பு நிற கோடுகள் இருக்கும். அதனால் என்ன ஆகும்னா இந்த நீர் நீர் மற்றும் மற்றும் தாது உப்புக்கள் போகிறதெல்லாம் தடைப்பட்டு இலைகள் வந்து அடிப்ப அடிமட்ட இலையிலேருந்து மஞ்சள் ஆகிட்டே அப்படியே வரும். அதனால் நாளடைவில் செடி முழு செடியுமே காஞ்சி போயிடும். இந்த வேரல்கள் நோயாக இருக்கட்டும், வாடல் நோயாக இருக்கட்டும், ரெண்டு நோயுமே பார்த்திங்கன்னா செடியோட எல்லா பருவத்திலையுமே இந்த நோய் இரு நோயும் தாக்கக்கூடியது. இதனால் மகசூல் இழப்பு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஏன்னா முழு செடியுமே வாடி போயிடுறதுனால நமக்கு மகசூல் இழப்பு அதிகமாக இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா இலைப்புள்ளி நோய். இலைப்புள்ளியை வந்து வெவ்வேறு வகையான பூசணங்கள் இலைப்புள்ளியை ஏற்படுத்துது. அது மைரோதீசியமாக இருக்கலாம், செர்கோஸ்போராவாக இருக்கலாம், ஆல்டர்னேரியாவாக இருக்கலாம். இந்த மாதிரி வெவ்வேறு வகையான பூசணங்கள் இலைப்புள்ளியை ஏற்படுத்துது. இலைப்புள்ளி பேரில் இருக்க மாதிரி இந்த இலைகளில் வந்து நீங்கள் புள்ளி புள்ளியாக இருக்கும். அந்த புள்ளி எந்த பூசணம் அதை தோற்றுவிக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த புள்ளியோட நிறம் வந்து மாறும். ஒன்று எல் ம மஞ்சள் நிறமாக இருக்கும், இல்லைன்னா பழுப்பு நிறமாக இருக்கும், இல்லைன்னா கருமை நிறமாக இருக்கும். இந்த புள்ளிகள் வந்து ப தாக்கத்தினால என்ன ஆகும்னா அந்த சாதகமான சூழ்நிலை இருக்கிறப்போ இந்த புள்ளிகள் ஒன்றோடு ஒன்று இணைந்து முழு இலையுமே பரவி அந்த ஒளிச்சேர்க்கை வந்து பாதிப்படையும். அதனால மகசூல் இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் வேரலுகள் வாடல் நோயினால ஏற்படுற இழப்போட இந்த புள்ளி இலைப்புள்ளி நோய்கள்னால ஏற்படுற இழப்பு கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா இங்கே பாதித்த இலைகளில் மட்டும்தான். ஆனால் அங் அந்த அங்கே பார்த்தீங்கன்னா வேரல்கள் மற்றும் வாடல் நோயில் செடி முழுதுமே நமக்கு வாடி மகசூல் இழப்பு ரொம்ப வெகுவாக பாதிப்பு அடையும். அடுத்து பார்த்தீங்கன்னா சமீப காலங்கள் காலமாக தயிர் புள்ளி நோய் அப்படிங்கிறது ஒரு நோய் வந்து செடிகளை பாதிக்குது. பயிர் பருத்தி செடிகளை. அந்த பாதித்த செடிகளில் பார்த்தீங்கன்னா சாம்பல் மாதிரி படலம், சாம்பல் படலம் வந்து செ பாதித்த செடிகளோட இலைகளில் அடிப்பகுதியிலையும் இருக்கும். முதல்ல அடிப்பகுதியில் தான் அந்த சாம்பல் படலம் தோ தோன்றும். அதுக்கப்புறம் நோயோட தீவிரம் அதிகமாகிறப்போ இந்த இலையின் மேற்பகுதியிலையும் நீங்கள் அந்த சாம்பல் நிற படலத்தை பார்க்கலாம். இப்போ நல்ல மகசூல் அடையணும் அப்படின்னா இலைகள் எல்லாமே நல்ல பசுமையாக இருந்தால் தான் நல்ல ஒளிச்சேர்க்கை இலைகள் வந்து ஒளிச்சேர்க்கை ப நடத்தி நமக்கு நிறைய பூ காய்கள் எல்லாம் வரும், மகசூலும் நல்லாயிருக்கும். அடுத்து வந்து பருத்தியில் வந்து இன்னொரு முக்கியமான ஒரு நோய் என்னென்னா பாக்டீரியல் இலைக்கருகல் நோய். இந்த பாக்டீரியல் இலைக்கருகல் நோய் பார்த்திங்கன்னா பருத்தியில் ஐந்து விதமான அறிகுறிகளை ஏற்படுத்தக்கூடியது. இந்த பாக்டீரியல் இலைக்கருகல் நோயும் விதை விதைச்சதுலேருந்து அறுவடை வரைக்கும் செடியை தாக்கும். அப்போ முதல்ல விதை விதைச்ச உடனே இந்த நோய் தா கிருமி பாக்டீரியா வந்து செடியை தாக்கிச்சுன்னா அந்த விதை இலைகளில் நீர் கோர்த்த மாதிரி புள்ளிகள் இருக்கும். நாளடைவில் அது கருமையாக மாறி அந்த இளஞ்செடி கருகிரும். அதனால இதை என்ன சொல்லுவோம்னா இளஞ்செடி கருகல் நோய் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து வளர்ந்த செடிகளில் இதே பாக்டீரியம் தாக்கிச்சுன்னா நம்ம அதை என்ன சொல்லுவோம்னா கோண வடிவ புள்ளி. அதாவது இந்த கோண அந்த புள்ளிகள் வந்து முதல்ல இலையின் அடிப்பாகத்தில் நீர் கோர்த்த மாதிரி இருக்கும். நாளடைவில் அது பழுப்பு நிறமாகி அதுக்கப்புறம் கருப்பாக இருக்கும். நோயின் தீவிரம் அதிகமாகிறப்போ அந்த இலையின் அடிப்பரப்பில் உள்ள புள்ளியை நம்ம மேல் பகுதியிலையும் பார்க்கலாம். அதாவது இந்த கோண, ஏன் கோண வடிவ புள்ளின்னு சொல்கிறோன்னா அந்த புள்ளிகள் வந்து நரம்புகளுக்கு இடையில இருக்கும், அதனால் அதை கோண வடிவ புள்ளின்னு சொல்கிறோம். அதுக்கப்புறம் மூணாவது அறிகுறி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நரம்பு கருகல் நோய். இந்த புல் இந்த பாக்டீரியா வந்து அந்த புள்ளியிலிருந்து அப்படி நரம்புகளுக்கு மெயின் நரம்பு, அதுக்கப்புறம் கிளை நரம்புகள் எல்லாத்துக்குமே போய் அந்த பாதித்த நரம்புகள் எல்லாமே கருப்பாயிரும். அதனால் இதை நரம்பு கருகல் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு அடுத்து நரம்புலேருந்து அப்படி ப கிளைகளுக்கு பரவும் அந்த பாக்டீரியா. அப்போ அதை கருங்கிளை நோய். கிளைகள் பாதித்த கிளைகள் வந்து கருப்பு நிறமாக மாறி வாடி தொங்கிட்டு இருக்கும். அப்போ அதை வந்து கருங்கிளை நோயின்னு சொல்கிறோம். அதுக்கப்புறம் கிளைகள்லேருந்து பாக்டீரியாவானது காய்களுக்கு ப பரவிடும். அப்போ காய்களில் நீங்கள் நீர் கோர்த்த புள்ளிகளை பார்க்கலாம். அப்புறம் பருத்தியோட தரம், பருத்தினாலே நம்ம நல்ல வெள்ளையாக இருக்கிறது தான் ப பருத்தி. ஆனால் அந்த பாக்டீரியல் நோய் தாக்கிச்சுன்னா அந்த பருத்தி வந்து மஞ்சள் கலராக மாறிடும். அதனால் மார்க்கெட் வேல்யூ வந்து ரொம்ப குறைஞ்சிரும். இதான் இதான் ஐந்து அறிகுறி. இந்த ஒரு பாக்டீரியா ஐந்து விதமான அறிகுறிகளை செடி பருத்தி செடியில் ஏற்படுத்தும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு வைரஸ் நோய், புகையிலை கீற்று வைரஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த புகையிலை கீற்று வைரஸ் நோய் எப்படி தாக்கத்தை பருத்தி செடியில் ஏற்படுத்தும்னு பார்த்தீங்கன்னா, அந்த புதுசாக வர்ற இளம் தளிர்களில் வந்து நீங்கள் அதை அந்த இளம் தளிரே வந்து பழுப்பு அல்லது க கருப்பு நிறமாக மாறிடும். அப்புறம் நரம்பு எல்லாம் வெளுத்து இருக்கும். அதுக்கப்புறம் செடிகளில் வந்து அந்த பூக்கிறது காய்க்கிறது எல்லாமே குறைஞ்சிரும். வைரஸை பொறுத்த வரைக்கும் வைரஸை வந்து அது தன்னால் ஒரு இதுலேருந்து இன்னொரு இதுக்கு பரவ முடியாது. அதை சாறு உறிஞ்சும் பூச்சிகள் தான் ஒரு செடியிலேருந்து இன்னொரு செடிக்கு பரவும். இந்த வைரஸை பொறுத்த வரைக்கும் இலைப்பேன் தான் இந்த வைரஸை ஒரு செடியிலேருந்து இன்னொரு செடிக்கு பரப்பும். இந்த நோய்களெல்லாம் நம்ம எப்படி மேலாண்மை பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஒருங்கிணைந்த நோய் மேலாண்மை அப்படின்னா என்னென்னா உளவியல் முறை, உயிரியல் முறை, ரசாயன முறை, இந்த மூன்றையும் நம்ம சேர்த்து பண்ணாதான் பண்ணுறது தான் ஒருங்கிணைந்த நோய் மேலாண்மை. இப்போ முதல்ல உளவியல் முறை. உளவியல் முறையில் என்னெல்லாம் சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கோடை உழவுலேருந்து ஆரம்பிக்கலாம். உழவு வந்து நல்ல கோடை உழவில் வந்து நல்ல ஆழமாக நம்ம உழணும். ஏன் அப்படின்னா நல்ல ஆழமாக விழுத விழு விழுறப்போ அந்த பயிரில் அந்த முந்தின பயிரில் உள்ள பூசண வித்துக்கள் எல்லாம் சூரிய ஒளிக்கு எக்ஸ்போஸ் ஆகும். அப்போ அந்த வித்துக்கள் எல்லாம் செத்து போயிடும். அதனால் நல்லா ஆழமாக உழ உழவு போடணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தொழு உரம். தொழு உரம் கண்டிப்பாக ஏக்கருக்கு அஞ்சு டன் போடணும். ஏன் அந்த தொழு உரம் போடணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, மண்ணில் எந்த அளவுக்கு தீமை செய்கிற பூசண வித்துக்கள் இருக்குதோ அதே அளவு நன்மை செய்கிற உயிரினங்களும் இருக்குது. அந்த நன்மை செய்கிற செய்கிற உயிரினங்களின் எண்ணிக்கையை நம்ம அதிகரிக்கணும் அப்படின்னா தொழு உரம் போடுறது வந்து ரொம்ப ரொம்ப அவசியம். தொழு உரம் போடுறதுனால நன்மை செய்கிற உயிரினங்களின் எண்ணிக்கை அதிகரித்து இந்த தீமை செய்கிற பூசணங்களோட தாக்கத்தை வந்து நம்ம செடியில் செடியை தாக்குறதுலேருந்து காப்பாற்றிக்கலாம். அதுக்கடுத்து வந்து சரியான நல்ல தரமான விதைகளை பயன்படுத்தணும். அதுக்கப்புறம் விதை அளவு, பரிந்துரைக்கப்பட்ட விதை அளவு பயன்படுத்தணும். அதுக்கப்புறம் பரிந்துரைக்கப்பட்ட இடைவெளியை கடைபிடிக்கணும். பரிந்துரைக்கப்பட்ட உர அளவு போடணும். அளவுக்கு அதிகமாக தழைச்சத்து இடுவதை தவிர்க்க வேண்டும். ஏன்னா தழைச்சத்து நம்ம தேவைக்கு அதிகமாக இடும் பொழுது இலைகள் வந்து ரொம்ப பசுமையாக மாறிடும். ரொம்ப பசுமையாக மாற மாற பூச்சி நோய் தாக்கம் வந்து செடிகளில் அதிகரிக்கும். அதனால் தழைச்சத்து அதிகம் இடுவதை தவிர்க்க வேண்டும். அதுக்கப்புறம் வயலை வந்து முடிஞ்ச அளவுக்கு களைகள் இல்லாமல் பராமரிக்கணும். ஏன்னா களைகள் களைச்செடிகள் வந்து நிறைய பூச்சி நோய்களுக்கு ஒரு மாற்று பயிராக இருக்கும். நம்ம செடி இல்லாத நேரத்தில் களைகளில் போய் அந்த பூசணங்கள் இருந்துட்டு பிறகு நம்ம செடி ப பயிர் சாகுபடி பண்ணோன்னா அங்கேருந்து தான் இங்கே நம்ம இப்போ சாகுபடி பயிர் பண்ணுற பருத்தி செடிக்கு வரும். அதனால் வயலை இப்போ வந்து களை இல்லாமல் பராமரிக்கணும். அதுக்கப்புறம் முடிஞ்ச அளவு வரப்பு பயிர், ஊடு பயிர், ஓரப்பயிர் அதுவெல்லாம் ப நம்ம பயிரிடணும். அந்த மாதிரி பயிரிடுற பயிரிடுறதுனால மண்ணோட வெப்பநிலை வந்து ரொம்ப அதிகம் ஆகாமல், ஏன்னா அந்த வேரல்கள் நோய் பார்த்திங்கன்னா சாயில் டெம்பரேச்சர் ரொம்ப அதிகமாக இருக்கப்ப தான் அந்த வே வேரல்கள் நோய் தாக்கம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். இப்போ இந்த ஊர் ப ஊடு பயிர், வரப்பு பயிர், ஓரப்பயிரெலாம் பயிரிடுறதுனால அந்த மண்ணோட வெப்பநிலையை குறைக்கலாம், அந்த வேரல்கள் நோய் தாக்கத்தையும் நம்ம குறைக்கலாம். அதுக்கப்புறம் மிக மிக முக்கியமாக உள்ள ஒன்று என்னென்னா விதை நேர்த்தி செஞ்சு விதைக்கணும். விதை நேர்த்தி செய்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உயிரியல் முறையில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ட்ரைகோடர்மா, அது வந்து அந்த உயிரியல் பூசணக்கொல்லி அந்த ட்ரைகோடர்மாவை ஒரு கிலோ விதைக்கு நாலு கிராம்ங்கிற அளவில் விதை நேர்த்தி செஞ்சு விதைக்கலாம். இதே இதை நீங்கள் ரசாயன அது ட்ரைகோடர்மா உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ரசாயன பூசணக்கொல்லியான கார்பன்டசிம் அப்படிங்கிற பூசணக்கொல்லியை ஒரு கிலோ விதைக்கு ரெண்டு கிராம்ங்கிற அளவில் விதை நேர்த்தி செஞ்சு விதைக்கணும். ஏன்னா விதை நேர்த்தி செய்கிறதுனால என்ன பிரயோஜனம்னு பார்த்தீங்கன்னா, நான் முளைக்கிற செடி வந்து நல்ல ப பயிர் எண்ணிக்கையை பராமரிக்கிறதுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். அதனால் பருத்தி மட்டும் இல்லை, எந்த பயிராக இருந்தாலும் சரி, விவசாயிகள் கண்டிப்பாக விதை நேர்த்தி செஞ்சு விதைங்க. உயிரியல் பூசணக்கொல்லியாக இருந்தாலும் சரி, இல்லை ரச ரசாயன பூசணக்கொல்லி ஏதாவது ஒன்று வச்சு கண்டிப்பாக விதை நேர்த்தி செஞ்சு விதைக்கிறது மூலம் நமக்கு செடியை வந்து இளம் செடிகளை நோய்கள்லேருந்து காப்பாற்றிக்கலாம். பயிர் எண்ணிக்கையை பராமரிக்கிறதுக்கும் நமக்கு சுலபமாக இருக்கும். இப்போ அடுத்து வந்து ஒவ்வொரு நோய்களை வந்து எப்படி கட்டுப்படுத்தலாம்னு பார்ப்போம். வேரலுகள் நோய், வாடல் நோய் இதுகளெல்லாம் எப்படி கட்டுப்படுத்தணும்னு பார்த்தீங்கன்னா, வேரலுகள் நோய், வாடல் நோய்க்கெலாம் ஒரே மருந்து தான். இந்த கார்பன்டசிம் அப்படிங்கிற மருந்தை வந்து ஒரு லிட்டருக்கு ஒரு கிராம் இந்த அளவில் க கரைச்சி அதை பாதித்த செடியோட தூர்லையும் அதை சுற்றியுள்ள ஆரோக்கியமாக உள்ள செடிகளோட தூர்லையும் கரைச்சி ஊற்றணும். அந்த கார்பன்டசிம் இல்லை அப்படின்னா டெபுகோனசோல் ப்ளஸ் ட்ரைஃப்ளாக்சிஸ்ட்ரோபின் இருக்குது. அது வந்து பத்து லிட்டருக்கு ஏழரை கிராம் இந்த மருந்தை வந்து இதே மாதிரி தான் கார்பன்டசிம் எப்படி ஊற்ற சொன்னோன்னா அதே மாதிரி பாதித்த செடியோட தூர்லையும் அதை சுற்றி உள்ள ஆரோக்கியமாக உள்ள செடியோட தூர்லையும் ஊற்றுறது மூலம் இந்த வேரலுகள் நோய் மற்றும் வாடல் நோயை கட்டுப்படுத்திடலாம். அந்த இலைப்புள்ளி நோய்களெல்லாம் எப்படி கட்டுப்படுத்தலாம்னா ப்ரோபிகோனசோல் அப்படிங்கிற ஒரு மருந்து இருக்குது. அந்த மருந்தை ஒரு லிட்டருக்கு ஒரு கிராம் இந்த அளவில் க கரைச்சி தெளிக்கிறது மூலம் நம்ம கட்டுப்படுத்தலாம். அடுத்த பாக்டீரியல் இலைக்கருகல் நோய், அதுக்கு வந்து என்ன பயன்படுத்தலாம்னா ஸ்ட்ரெப்டோமைசின் சல்ஃபேட்டு வந்து ஒன் டுவெண்ட்டி நூற்றி இருபது கிராம், காப்பர் ஆக்சிக்ளோரைடு ஐநூறு கிராம், இந்த ரெண்டையும் கலந்து தெளிக்கிறது மூலம் இந்த பாக்டீரியல் இலைக்கருகல் நோயை கட்டுப்படுத்தலாம். வைரஸ் நோயை நம்ம எப்படி கட்டுப்படுத்தலாம் அப்படின்னா வைரஸை வந்து பரப்புகிற பூச்சை தான் நம்ம கட்டுப்படுத்தணும். அதை ஏதாவது ஊடுருவி பாயும் பூச்சிக்கொல்லி மருந்துகளை தெளி தெளித்து அந்த பூச்சை கட்டுப்படுத்துறது மூலம் வைரஸ் நோயை கட்டுப்படுத்தலாம்.
மேலும் விவரங்கள் பெற முனைவர் ஆர் விமலா அவர்களை பூஜ்ஜியம் ஆறு மூன்று எட்டு மூன்று நான்கு பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து ஐந்து நான்கு என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.